அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். இன்று சோபகிருது வருஷம் உத்தராயணம் சிசிர ரிது மாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று தேய்பிறை சதுர்தசி மாலை ஆறு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பின் அமாவாசை. அவிட்டம் நட்சத்திரம் காலையில் ஆறு ஐம்பத்தொம்போது வரைக்கும் இருக்கு. அதன் பின் சதயம். சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். சித்தி நாம யோகம், பத்ரை கரணம். இன்றைக்கு போதாயனம் அனுசரிக்கிறவாளுக்கு இன்றைக்கு அமாவாசை. மற்றவாளுக்கெல்லாம் நாளைக்கு தான் அமாவாசை. போதாயனம் யார் யாரெல்லாம் அனுசரிக்கிறாளோ அவளுக்கு இன்றைக்கு அமாவாசை. கோச்செங்கட்சோழர் குரு பூஜை. அகசு நாழிகை இருபத்தி ஒன்பது நாற்பத்தி ஐந்து, தியாஜ்யம் நாழிகை பதினெட்டு ஆறு. இன்றைக்கு ஸ்ரார்த்த திதி மாசி மாதம் தேய்பிறை சதுர்தசி. நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் அரை. கும்பலக்ன இருப்பு நாழிகை பூஜ்ஜியம், வினாழிகை நாற்பது. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்க்கலாம். மேஷ ராசியில குரு பகவான், கன்னியா ராசியில கேது, மகர ராசியில செவ்வாய், கும்பராசியில சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி, மீன ராசியில புதன், ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகத்துல என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, சேர்க்கை என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி அனுசரித்து நீங்கள் பலன்களையும் பரிகாரங்களையும் செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம எடுத்துக்கிறோம். சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். தொழில் சார்ந்து ஒரு நல்ல முன்னேற்றம், ஒரு அருமையான மாற்றங்கள் அது எல்லாமே நமக்கு இன்றைக்கு கிடைக்கும் அப்படின்னு நாம நம்பலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இதுவரை இல்லாத அளவுக்கு புதிய முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்களை பெற முடியும். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட விலகப் பெறுவீர்கள். சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள் அது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு பெரிய அனுகூலத்தை உங்களுக்கு கொடுக்கும். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை இன்று உங்களுக்கு வாரி வழங்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்களை பெறுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம் காணப்படும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து உங்களால் ஒரு ஈஸியாக வெளியில் வர முடியும். அது மாதிரி தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு லாபம், முன்னேற்றம் இது எல்லாமே இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்கும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா வகையிலும் நற்பலன்களை இன்று நீங்கள் பெற முடியும். சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை.
கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் கொஞ்சம் எச்சரிக்கையா செய்யணும். சில நேரங்கள்ல தேவையில்லாத அவசரம், படபடப்பு இது எல்லாமே உண்டாகலாம். கொஞ்சம் கவனத்தோட எந்த ஒரு விஷயத்தையும் அணுகுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். தொழில் உத்தியோகத்துல கடுமையான பணிச்சுமை காணப்படும். ஒரே நேரத்துல பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு உண்டாகலாம். முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் எச்சரிக்கையா பயன்படுத்தணும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும், பயணங்கள் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று இரண்டு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமத்துல பயணம். தொட்டதெல்லாம் துலங்கும். சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பலவிதமான நன்மைகளை இன்று நீங்கள் பெறப்போகிறீர்கள். பொருளாதாரம் மேம்படும். அரசு வழியில அனுகூலம், தொழில் உத்தியோகத்துல மாற்றங்கள், கடன் சம்பந்தமான பிரச்சனை உங்களால ரொம்ப சுலபமா வெளியில வர முடியும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்த முன்னேற்ற பாதையில் பயணிப்பீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ஷஷ்டாஷ்டகத்துல பயணிக்கிறார். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். முடிவுக்கு வர முடியாத, முடிவெடுக்க முடியாத பல முக்கியமான காரியங்கள்ல இன்று முடிவெடுக்க முடியும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்களை பெற முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை.
துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை எடுத்துட்டோம் அப்படின்னா பொருளாதாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை விலகும். நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்களை பெற முடியும். முயற்சிகளில் சாதகமான பலன்களை பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும்னு நாம நம்பலாம். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். குலதெய்வத்தின் அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கப் பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல நாள். உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையா இருக்கு. தொழில்ல உங்களுக்கு வர வேண்டிய பணபாக்கிகள் எல்லாம் இன்றைக்கு வசூலாகும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். எல்லா விஷயங்களிலுமே நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலங்கள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த மந்த நிலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களே, சுபவிரய செலவுகள் உண்டாகும். குலதெய்வத்தின் அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கப் பெறுவீர்கள். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை விலகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலையில நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். எல்லா காரியங்களிலுமே ஒரு தெளிவான முடிவு உங்களால் இன்னைக்கு எடுக்க முடியும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள், சுபகாரியங்கள் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்திலுமே இன்று வெற்றி பெற முடியும். அது மாதிரி என்னைக்கோ நம்ம யாருக்கோ ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணிப்போம், அது அவங்க திருப்பி நமக்கு செய்கிறதற்கான ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே வாகனங்கள் சம்பந்தமான இருந்து வந்த தொந்தரவு நிலை விலகும். அது மாதிரி வம்பு வழக்கு கோர்ட்டு இது சம்பந்தமான விஷயங்கள்ல நமக்கு சாதகமான பலன்கள் இன்று கிடைக்கும். பல வழிகளிலும் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா வகையிலுமே மிகப்பெரிய நன்மைகள் விளையக்கூடிய நல்ல நாள். அது மாதிரி அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை உங்களுக்கு கொடுக்கும். பொதுவாக இன்றைய நாளை எடுத்தோம்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்களை பெற முடியும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அதுல இரட்டை மனநிலை இருந்தது. செய்யலாமா வேண்டாமா, நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதான்னு இரட்டை மனநிலை இருந்தது. அந்த இரட்டை மனநிலை இனிமே மாறும். பலவிதமான நன்மைகள் நமக்கு நடைபெறும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். புது உத்தியோகத்துக்கெல்லாம் முயற்சி செய்யறதா இருந்தால் இப்போ செய்யுங்க, ரொம்ப நல்லபடியாக உங்களுக்கு ஏற்படும். பொதுவாக இன்றைய நாளை எடுத்துட்டோம்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். மீனராசி அன்பர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பயணங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். தொழில் உத்தியோகத்தில் மிகப்பெரிய நன்மைகளை நீங்கள் பெற முடியும். யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உங்களுக்கு உண்டாகும். எல்லா வகையிலும் மிகப்பெரிய நன்மைகள் விளையக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள். மூன்றாம் மனிதர்களால் ஆக வேண்டிய காரியங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமா நமக்கு இன்றைக்கு நடைபெறும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய சுணக்க நிலை விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். பல வகையிலும் நன்மைகள் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்தும் விலகும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, மஞ்சள் மற்றும் சிவப்பு.